நல்லா போய் இருப்பான். அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துலையும் போய் பாத்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் கடைக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, அவனுக்கு ஒரு ஒரு சரியான சாப்பாடு அந்த நேரத்துக்கு அவனுக்கு கிடைக்காது. ஒண்ணு கெட்டு போனதா இருக்கும், இல்லாட்டா அவனுக்கு விரும்பப்படாத உணவுகளா இருக்கும். இதெல்லாம் எதற்கு காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ரோஹிணி நட்சத்திரத்தில் ஒருவர் ஒருவருடைய குடும்பத்தில் காலமானால் நடக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் நடக்கும். இந்த பஞ்சாங்கத்திற்கு கொடுக்கக்கூடிய கணக்குகள் வந்து பாத்தீங்கன்னா சில கணக்குகள் புனர்பூஷம், சூரியனுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்கள் இருந்தாலும் கூட முக்கியமாக அனுஷ நட்சத்திரத்தில் இறந்தவர்களுடைய எந்த தனிஷ்டா பஞ்சமியில அஞ்சு நட்சத்திரத்துல இறந்தவர்களுக்கும், இதை தாண்டி பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்படாத சில விஷயங்கள் அனுஷ நட்சத்திரத்தில் காலமானவர்களுக்கும், அனும அனுஷ நட்சத்திரத்தில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கும், அதுபோக ரோகிணி நட்சத்திரத்தில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கும், வேதிபாதம் வந்து பாத்தீங்கன்னா வேதிபாத நாமயோகத்தில், நாமயோகங்கள் திதி இல்லை, வேதிபாத நாமயோகத்தில் வேதிபாதத்தில் மரணம் அடைவர்களுக்கும் சந்ததிகளை, குடும்பத்தை, தன்னுடைய சந்ததிகளை தனித்தனியாக தனித்தனியாக பிரித்து விட்டு ஒரு அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியாத அளவுக்கு ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துல ஜென்ரேஷனே இல்லாத அளவிற்கு இந்த மரணம் அடையக்கூடிய முன்னோர்கள், நம்ம குடும்பத்துல நம்மளை உருவாக்குனவர்கள் மரணம் அடைந்தவர்களுக்கு செய்யக்கூடிய ஆத்ம சாந்தியை செய்யாம விட்டா கண்டிப்பாக நடக்கும். அதாவது ஒரே வரியில என்ன இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியம் என்னங்கிற நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம் கேட்டீங்கன்னா, முன்னோர்களுடைய ஆத்ம சாந்தியும் தெய்வனுடைய அனுகூலம் இருக்கும் பொழுதே நீ ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் நீ அடையக்கூடிய காலகட்டங்கள், உன்னுடைய கிரகங்கள் திசைகள் செய்யக்கூடிய காலகட்டத்தில் உன்னுடைய முன்னோர்களுடைய ஆசி இருந்தால் உனக்கு நீ வந்து என்ன கேட்டா உனக்கு காப்பாற்றப்படக்கூடிய இடத்தில் போய் நின்று நீ பரிதவிப்பாய். உன்னை காப்பாத்துறதுக்கு நாலு பேர் வருவாங்க, காப்பாத்துறன்ற எண்ணம் கூட வரும். கிரகங்கள் செய்யக்கூடிய கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ல நீ ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் அது ஏதோ ஒரு சூழல்ல, அது வந்து விபத்தோ அல்லது வந்து கடனோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயமோ அல்லது ஜீவனமோ ஏதோ ஒண்ணு இக்கட்டான காலகட்டத்தில் உனக்காக பரிதவிக்கக்கூடிய நேரத்தில் உன்னுடைய முன்னோர்களுடைய ஆசையும் உன்னுடைய குலதெய்வத்தினுடைய ஆசையும் இறைவனுடைய ஆசையும் இருந்தால் காப்பாற்றப்பட்டக்கூடிய இடத்தில் போய் நின்று நீ பரிதவிப்பாய். அப்படி முன்னோர்களுடைய ஆத்மசாந்தி அடையாத ஒரு ஜ குடும்பம், அதனுடைய ஜனனம், அதனுடைய கணக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ல ஒரு பரிதவிக்கக்கூடிய இடத்துல உனக்கு அந்த பீரியட்ல காலகட்டங்கள்ல இந்த திசையில இன்னும் புத்தியில பாதிக்கப்படக்கூடிய போது எந்த இடத்துல போய் நம்ம அங்க உடனே நிப்பாட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருமே இல்லாமல் ஒரு அனாதையான காட்டு பகுதிகளுக்குள் இந்த பிரபஞ்சத்தில் வந்து யாருமே உதவி செய்ய முடியாத அளவிற்கே ஒரு இக்கட்டான இடத்துல கொண்டு போய் தள்ளிடும். இதுதான் இந்த திதியினுடைய சூட்சுமத்தினுடைய கணக்கு. அப்ப நம்முடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய ஆத்மசாந்தியும் இறை வழிபாடும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எல்லா மனிதனும் இந்த பூலோகத்தில் பிறக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும் கண்டிப்பாக karma விற்கு கட்டுப்பட்டு சனி பகவானுடைய அந்த கர்மத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உனக்கு நடக்கக்கூடிய அவமானங்கள், பேரிடர், பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மன ரீதியான உளைச்சல்கள், குடும்பம் அமையாமல் போவதே, குழந்தை பிறக்காமல் போவதே, அதுபோக குழந்தைகளால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயம் அனைத்திற்கும் முக்கியமான காரணம் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் எப்படி வருகிறது என்று சொன்னால் அது அவனுடைய பிறந்த ஜனன திதியினுடைய அமைப்பு மூலியமாக வருகிறது என்பதை நான் சொல்லல. திதி நித்திய காண்டம் என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுல எழுதப்பட்ட புத்தகம், எழுதப்பட்ட ஆசிரியர் யாருன்னு எனக்கு தெரியல. அப்ப இதெல்லாம் சரியா, இதெல்லாம் நம்பித்தான் ஆகணும்னா நம்பித்தான் ஆகணும். இது வந்து பிரபஞ்ச ஈர்ப்போட கணக்கே. ஒரு சில விஷயங்கள் சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு பாதிப்பு நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய அந்த மனம் தெரியும், ஓ என்னமோ ஒரு மனசு ஒரு மாதிரியா இருக்குது, ஏதோ ஒன்று நடக்க போகுது. இஎஸ்பி மெத்தட், அதாவது முன்னெச்சரிக்கை உணர்வு. இது யாருக்கு அதிகமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த குடும்பத்தில் இறந்தவர்களுடைய ஆன்மாவை சரியான முறையில் பயணித்து பாதுகாத்து, அப்ப வச்சிருக்க தாத்தா ஒரு சொத்தை சேர்த்து வச்சானா பாத்ரூம் அளவுக்கு இருந்தா கூட போய் சண்டை போடுறோம், போடுறோமா இல்லையா? பயன்பாட்டுக்கு முன்னோர்கள் வைத்திருக்கக்கூடிய நன்மைகளை நீ எப்படி விரும்பி எடுக்கின்றாயோ, நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உன்னுடைய ஊழ்வினை karma உன்னை தொடர்ந்து வரும். இதை தெளிவாக சொல்வதுதான் திதியினுடைய கணக்கு. அப்ப நம்முடைய உறவு முறைகள் ஒருவருடைய காலமான, அதாவது என்ன கேட்டீங்கன்னா காலமானவர்களுடைய உறவு முறைகள்ல ஒரு குறிப்பிட்ட நாட்கணக்குல வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன கேட்டா அந்த சம்ப சம்பந்தப்பட்ட சந்ததிகள் அந்த ஆன்மாவை நினைத்தே ஒரு புத்தாடை உடுத்துறது, ஒரு சுபகாரியங்களை பண்றது, இந்த மாதிரி என்ன கேட்டா நல்ல விஷயங்களை செய்யாமல் இருப்பதற்குன்னு ஒரு கணக்கு வச்சிருக்கிறாங்க. எதுக்கு? தகப்பனார் இறந்தால் எத்தனை வருஷம்? ஒரு வருஷம். தகப்பன் இறந்தால் ஒரு வருட காலகட்டங்கள் தவம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் தவம், வேள்வி என்பது மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட சில விஷயங்கள். ஒருத்தன் கல்வியை கல்வியை கத்துக்கணும்னு நினைக்கிறான், அது ஒரு வேள்வி. ஒரு ஆடவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண் ஒரு பெண்ணை அடையணும்னு நினைக்கிறான், அது ஒரு வேள்வி. அல்லது வந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான், அது ஒரு வேள்வி. வேள்விகளையும் கொள்கைகளையும் ஒரு பயணம் போய்கிட்டு இருக்குது. அப்ப வேள்விக்கென்று ஒரு ஒரு விஷயங்கள் இருக்குது. வேள்வினா உங்களுக்கு என்ன கேட்டா, நான் இன்னைக்கு காலையிலேயே பண்ணி உடனே வராது. குறைந்தது இந்த பனிரெண்டு ராசி மண்டலத்துல பனிரெண்டு சூரியன் வந்து ஒவ்வொரு மாசத்திற்கும் பயணிச்சு இந்த சந்திர பகவான் ஒவ்வொரு ராசி மண்டலத்திற்கும் இரண்டு பாகங்களாக வளபிறை தேய்பிறைகளாக பாவித்து அதை பயணிச்சு அந்த பனிரெண்டு ராசி ராசி மண்டலங்களை சுத்தி வரக்கூடிய காலகட்டத்துலதான் ஒருவருடைய வேள்வி, ஒருவருடைய எண்ணங்கள் அவனுக்கு வந்து பிரபஞ்சம் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி அதாவது இயற்கையாக என்ன கேட்டா நம்ம ஆளுங்க என்ன கேட்டா நிமிந்தா கிரகத்தை சொல்றா, எந்திரிச்சா கிரகத்தை சொல்றா. கிரகங்கள் என்ன பண்ணும்? எந்தெந்த காலகட்டத்தில் நன்மைகளையும் எந்தெந்த காலகட்டத்தில் தீமைகளையும் செய்யும். இவன் இந்த பூலோகத்தில் படைக்கப்பட்ட இந்த கர்ம, இந்த ஜீவன் என்ன காரணத்துக்காக வேண்டி படைக்கப்படுகிறான்? ஒரு தச்சனாக, ஒரு ஒரு சிற்பக்கலை வல்லுநராக வருகிறானா, அல்லது உழைப்பாளியாக வருகிறானா, ஒரு பொருளை உற்பத்தி பண்ணக்கூடிய மனிதனாக வருகிறானா, இல்ல பிரபஞ்சத்தை புரட்டி போடக்கூடிய ஒரு விஞ்ஞானியாக வருகிறானா, அல்லது மக்களை காப்பாற்றுவனாக வருகிறானா, அல்லது மற்றவன்றது புடுங்கிறத புடுங்கி வர்றவனை செய்கிறானா, இல்ல தான் ஒரு பெரிய தலைமையில் இருக்கின்ற காரணி மக்களை கீழே வந்து கீழே அடிமட்டத்துல வர்றானா என்பதை இவன் தகுதியாக முடிவு செய்வதுதான் ஒரு ஒரு ஜனன ஜாதகத்தினுடைய திதி. அப்ப தகப்பனாருக்கு ஒரு வருஷ காலகட்டங்கள் நீ செஞ்சுட்டேன்னா, ஒரு வருஷ காலகட்டங்கள்ல நல்ல, அதாவது என்ன கேட்டா அந்த இறந்தவருடைய ஆன்மாவை நினைத்து, தன்னுடைய தகப்பனை நினைத்து, நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, பல பேருடைய குடும்பம் நல்ல தகப்பன் வந்து இருக்கிற வரை, குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய தகப்பன் இருக்கிற வரை, எந்த குழந்தைகள் வந்து தகப்பனுடைய அவர்கள் தகப்பன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்களோ, அந்த தகப்பனை இழந்ததுக்கு பின்னால் பல பேருடைய வாழ்க்கையில, அதாவது என்ன கேட்டீங்கன்னா மிகப்பெரிய கொடூரமான சோதனைகளை சந்தித்தது உண்டு வாழ்க்கையில. இதெல்லாம் பிரபஞ்சத்துல நடக்கும். என்னுடைய அப்பா என்னுடைய அப்பா இல்லாத வரைக்கும் என்ன கேட்டா, இன்னைக்கு நாங்க சம்பாதிச்சாலும் பயம் இருக்கு எங்களுக்கு வாழ்க்கையில, ஒரு வழிகாட்டுதல் இல்லை. ஒரு தகப்பன், அதாவது என்ன கேட்டா தாய் அன்பு, ஒரு இந்த இந்த பூலோகத்தில் பிறக்கக்கூடிய அனைத்து விதமான சிசுக்களுக்கும் அன்பை, பரிபூர்ணமான அன்பை கொடுப்பவள் தாய். அந்த வளரக்கூடிய சிசுக்கு என்னங்க வித்தையை கொடுத்து இந்த சமூகத்தில், சமுதாயத்தில், உலகத்திலே ஒரு தகப்பன் மாதிரி தான் பெற்ற பிள்ளைகளை நல்ல எண்ண சம்பாதிக்காம எவனா இருந்தாலும் சரி, ஒரு ஆண்மகன் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தகப்பன் தான் பெற்ற குழந்தைகளுக்கே தனக்கு தெரிஞ்ச அளவுக்கே வித்தையை கற்றுக் கொடுத்து அவர்களை நல்ல முறையில் வளர்த்தணும், இந்த சமூகத்துல கொண்டாந்து சேர்த்தணும் என்பது ஒவ்வொரு தகப்பனுக்கும் இயற்கையாகவே தகப்பனாக மாறிவிட்டதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய கணக்கு. அப்ப இந்த கணக்குப்படி பார்க்கும் பொழுது ஆன்மாவை புனிதப்படுத்தி ஆன்மீகத்தை பலப்படுத்துகிறவன் எவனோ, உனக்கு உலகமே பிரபஞ்சமே இடிஞ்சு விழுந்தாலும் சரி, எரிமலையே வந்தாலும் சரி, இமயமலையே உருண்டு விழுந்தாலும் சரி, உனக்கு நீ பாதிக்கப்படக்கூடிய காலகட்டத்தில் உன் முன்னோர்களுடைய ஆத்ம சாந்தி, அவர்களுக்கு செய்யக்கூடிய கணக்குகள் எல்லாம் வந்து உனக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் தற்பா தற்காப்பு கவசமாக உன்னை பாதுகாக்கும். அப்படி முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய காலகட்டத்தில் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட மனிதன் பிரபஞ்சத்தில் பிறக்கக்கூடிய எவனாக இருந்தாலும் சரி, முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய அந்த கர்ம காரியத்தை நமக்கு சரியான முறையில் செய்யாமல் இருந்தால் பரிதவிக்கக்கூடிய காலகட்டத்தில் பானவள பாலைவனத்துலதான் போய் நிற்கணும். இதை பிரபஞ்சம் செய்யும். இது நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம். திதிகளை பற்றி திதியினுடைய சூட்சும ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இது என்ன கேட்டீங்கன்னா, இந்த திதியினுடைய சூட்சும ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நிச்சயமாக இது நம்மளுடைய பிறப்பினுடைய ரகசியத்தை சொல்லக்கூடிய கணக்கே. ஆகையினால என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த அதாவது என்ன கேட்டீங்கன்னா, முக்கியமாக நாம் இறந்தவர்களுடைய கணக்கே விபத்து, துர்மரணம். நீண்ட நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவம் முதல் நோயினால் பாதிக்கப்பட்டு மரண பயம் டெய்லி தினந்தோறும், ஐயோ நமக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, கேன்சர் வந்துருச்சு, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கே, இந்த மாதிரி விஷயம் இருக்குது, உனக்கு மூணு மாசத்துல போயிருவாங்க, நாலு மாசத்துல போயிருவாங்க, ஐசியூல வச்சிருக்கிறாங்க, இது வந்து இந்த மாதிரி ஆயிருமா ஆயிருமா ஆயிருமா. நம்முடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா மரணத்தின் நாளிகை முன்பே தெரிந்தால் கட மனிதன் வந்து கடவுளை நினைக்க மாட்டான். அப்ப ஒவ்வொரு மனிதனுடைய ஆற்றலும் அறிவும் அவனுடைய ஆன்மாவும் எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு சிறு விதைகள் இருக்குது. அதனாலதான் என்ன கேட்டீங்கன்னா பெரும்பாலும் கீர்த்தி உள்ள இடங்களில் மூர்த்தி, அதாவது எனக்கு நான் மூர்த்தி சிறு இருந்தாலும் கீர்த்தி பலமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நீங்க பெரும்பாலும் உருவங்கள் பெருவாக பெருசாக இருக்கக்கூடிய தேவாலயங்களை காட்டிலும் சின்ன உருவமாக இருக்கக்கூடிய தேவாலயங்களுக்கு சக்தி ஜாஸ்தி. நம்முடைய கோயில்கள்லாம் நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பின்னாடி, பன்னெண்டா எட்டுக்கு பின்னாடி என்னுடைய குருநாதர் வாயிலாக சில கோயில்கள்லாம் இப்படி பயணிச்சு வரக்கூடிய காலகட்டத்துல சிவனுக்கு முன்னால் நந்தி, அது மாதிரி என்ன கேட்டீங்கன்னா அம்பாளுக்கு முன்னால் நந்தி, பெருமாளுக்கு முன்னால் கருடாழ்வார், அது மாதிரி என்ன கேட்டா கிராம தேவதைகளுக்கு முன்னால் அது அது வந்து காளியோ அல்லது மற்றபடி என்ன கேட்டீங்கன்னா ஒவ்வொரு கிராம தேவதைகளுக்கு முன்னால் இப்போ பலிபீடங்கள், கிராம தேவதைகளுக்கு முன்னால் பலிபீடங்கள், சிங்கம் உருவம். அது மாதிரி கருப்பராயன், இந்த மாதிரி ஐயனார், காத்தவராயன், ஆஹ் சுடலமாடன், முனியாண்டி, மாயாண்டி, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கருப்பராயனுக்கு அருவாள். இதெல்லாம் இருந்தாலும் கூட இது நடைமுறையில் வந்து தெய்வத்துக்கு வைக்கப்பட்டாலும் கூட இந்த சிவனுக்கும் நந்திக்கும் உண்டான பிரதோஷத்துக்கு உண்டான கணக்கு என்ன என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தா, திரியோதசி முடிஞ்சதுக்கு அப்புறம் சதுர்தசி, சதுர்தசி முடிஞ்ச உடனே அமாவாசை பௌர்ணமி. அப்ப இந்த திரியோதசி திதிக்கு ஏன் நந்தியையும் சிவனையும் வழிபாடு பண்ணுகிறாங்க? அந்த திரியோதசி திதிய ஏன் பிற பிற தோஷம்னு சொன்னா, தோஷம்னாலே ரைட்டு, பிற தோஷம்னு சொல்லியிருக்கிறானே, இதுக்கு என்ன கணக்கு, ஏன் நந்தியை வழிபாடு பண்றான்? இப்படி ஒரு விஷயத்துல வந்து ஆரம்ப காலகட்டத்துல கோவில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல என்னுடைய அனுபவத்துக்கு பயணிச்சுட்டு இருக்கும் போது சில கோயில்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு அற்புதமான விஷயங்கள் நிறைய சொல்லுச்சு. சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா பக்கமும் பெருமாளுக்கு சிவனுக்கு நேரா நந்தி இருப்பாரு. அதே மாதிரி நந்தியிலேயே பாத்தீங்கன்னா திரும்பி இருக்கக்கூடிய நந்தி, சிவனை பார்க்காம திரும்பி இருக்கக்கூடிய நந்தி. அது போய் என்ன கேட்டீங்கன்னா நந்தியில வந்து இடது பக்கம் அம்பு குத்தி அந்த கும்பு குத்துன காயம்பட்ட நந்தி, தலையை சாய்த்து இருக்கக்கூடிய நந்தி, இப்படி இப்படி சாய்ச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நந்தி, இப்படி எல்லாம் பலவிதமான இடங்கள்ல வந்து இந்த மாதிரி ஒரு மணி அடிக்காத கோயில். அது போய் என்ன கேட்டீங்கன்னா ஒரு கோயில்ல சிவன் ஸ்தலத்துல வழிபாடு பண்ணும்போது பெண் ஒரு வேடம் மட்டும்தான் அர்ச்சகர் வந்து வழிபாடு பண்ணணும். இது ஏன்? திருவானைக்காவலுக்கு போனீங்கன்னா ஜம்புலிங்கேஸ்வரர் இருக்கிறார்ல, அங்க போய் பாத்தீங்கன்னா யாராவது திருவானைக்காவல் போயிருக்கிறீங்களா? Right, okay. அங்க வந்து அங்க வந்து ஜம்புலிங்கேஸ்வரர் ஜவ சிவனை வழிபாடு பண்ணும்போது அவர்கள் வந்து நம்ம அங்கே இருக்கக்கூடிய குருக்கள் என்ன உடை உடுத்திருப்பாங்க அப்படின்னா ஒரு பெண் வேடமிட்ட விஷயத்துல உடை உடுத்தி பூஜை பண்ணுவாங்க. நம்ம என்ன கேட்டீங்கன்னா நம்ம இங்கே இப்ப நம்ம படிக்கும் போது திருவானைக்காவல் கோயிலுக்கு போட்டோம்னா ரைட் போயிட்டு வா. ஏன் அந்த கோயிலுக்கு அந்த இடத்துக்கு போகணும்? இன்னும் லக்கணத்துக்காரங்களுக்கு ஆறாம் பாவகம் தனுசு ராசியும் மீனராசியும் பாதிக்கப்பட்டால் ஏன் குரு பகவான் அந்த திருவானைக்காவலுக்கு போறோம்? ஏன் திரு ஆனைக்காவல்னு வச்சிருக்கிறார், திரு ஆடாடைன்னு வச்சிருக்கிறார். திருவாடைன்னு ஒரு ஊருக்கு ஆதி ஆதிரத்தேஸ்வரர் கோயில். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிவனுக்கு ரெண்டு நந்தி எங்கேயாவது உண்டா? ஒரு சிவனுக்கு ரெண்டு ரெண்டு நந்தி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா நீங்க? இருக்கா? கிடையாது. அது போய் நீங்க கேட்டீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உயிர் பலி பண்ணக்கூடிய இடம் இருக்கு தெரியுமா? முருகப்பெருமானுக்கு உயிர் பலி பண்ணக்கூடிய கணக்கு இதை வந்து பலிபீடங்கள்ல கணக்குகள்ல முருகப்பெருமானுக்கு எல்லா இடத்துலையும் பலிபீடம்னு சொல்லும் போது கணக்கு படி பாத்தீங்கன்னா மயில் இருக்கணும், கரெக்டா? இல்ல மயிலுக்கு கீழே பாம்பு இருக்கணும், கரெக்டா? ஆனால் ஒரு பலி கொடுக்கக்கூடிய முருகனுடைய கோயில்ல பலிபீடத்திற்கு யானையினுடைய பலிபீடம் இருக்கும், நந்தியினுடைய பலிபீடம் இருக்கும், முருகனுடைய பலிபீடம் இருக்கும். இதெல்லாம் என்ன காரணம்? இந்த கோயிலுக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம்? இந்த வைக்கக்கூடிய பலிபீடத்துக்கு உண்டான கணக்கு என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது பொதுவா என்ன கேட்டீங்கன்னா கோபுர கலசம் கோடி புண்ணியம் சொல்லும் போது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய அந்த ஆத்ம சாந்தி செய்யக்கூடிய திதியினுடைய அதை உங்களுக்கு செய்யக்கூடிய திருப்திகரமான பூஜையை அந்த எள்ளும் தண்ணியும் இருக்கக்கூடிய தர்ப்பண பூஜையை செய்து முடித்ததுக்கு அப்புறம் ஏன் சிவாலயங்களுக்கு பக்கத்துல இந்த தர்ப்பண பூஜைகளையும் கடலுக்கும் நதிகளுக்கும் குளத்துங்களுக்கும் ஏன் தொடர்பு வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த அந்த முன்னோர்களுடைய அமைப்பு எங்க போய் இருக்குன்னு கேட்டீங்கன்னா இறைவன் தான், சிவன் தான் வந்து கணக்கிடுவான். சிவன் தான் இந்த இந்த உலகத்தில் அழிக்கக்கூடியவன், ஆக்கக்கூடியவன் பிரம்மன், காக்கக்கூடியவன் விஷ்ணு, அழிக்கக்கூடியவன் சிவன். ஏன் அழிக்கிறான்? அப்ப அந்த நம்முடைய ஆத்மாவில எங்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா மீண்டும் ஜீவனாக பிறப்பதற்கே சிவனிடமே ஐக்கியமாகிறதாக நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினாலதான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒரு விஷயத்துல தெய்வங்கள் கருவறைகள் வந்து பன்னெண்டு வருஷத்திற்கு ஒரு முறை ஒரு மாமாங்கத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணுவதற்கு உண்டான கணக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் நம்முடைய கோபுரத்தை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஒன்பது கலசத்துல அஞ்சு கலசம் அல்லது ஒன்பது கலசத்துல இருக்கக்கூடிய கலசத்துல இருக்கக்கூடிய அதனுடைய கதிர்வீச்சுக்களை உள்ள வந்து பாத்தீங்கன்னா எந்த கர்ப்ப கிரகம் இருக்கிறதோ அதனுடைய கர்ப்ப கிரகத்தில் பிரம்மசந்தி மூலியமாக உயிரோட்டம் கொடுப்பார்கள். அப்ப இந்த கலசத்துல இருக்கக்கூடிய கணக்குகள்ல போறோம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நவநாயகர்கள் என்று சொல்லக்கூடிய சந்திரன், சூரியன், செவ்வாய் இவர்களுடைய கதிர்வீச்சுகளை உள்வாங்கி கொண்டு பிரம்மசந்தி மூலியமாக அந்த கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வம் சிவனாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட கல், சக்தியாக இருந்தால் ஒரு ஒரு குறிப்பிட்ட கல், அது மாதிரி அம்பாளாக, முருகனாக, ராகு கேதுகளாக ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அந்த கிரகத்தினுடைய தாக்கத்தை உள்வாங்கி கொண்டு வைத்திருக்கக்கூடிய கற்ப கிரகங்கள் க அந்த கல்லில் தான் செய்வாங்க. இதுதான் வந்து என்ன கேட்டீங்கன்னா அந்த ஆகம தெய்வ ஆகம விதிப்படி இருக்கக்கூடிய கணக்கை. இதற்கும் திதிக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. ஏன் கேட்டீங்கன்னா எங்கெங்கு படைக்கப்படுகிறதோ, எங்கெங்கு கருவாக உருவாகிறதோ அங்கே அந்த உருவாக்கப்படக்கூடிய பொருள் உயிர் உள்ள பொருளாக இருந்தாலும் சரி, உயிர் அற்ற பொருளாக இருந்தாலும் சரி, அங்கே ஊழ்வினை karma வால் ஏற்படக்கூடிய திதியின் மூலியமாக தன்னுடைய செயலாக்கத்தை செய்கிறது.